நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு புது வீடியோ அப்லோட் பண்ணுறோம். இது நம்ம தோப்பில் விளைஞ்சிருக்க அண்ணாச்சி கண்டு. இது நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு. இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து நீர், உரம் இதெல்லாம் அதிகமாக தேவைப்படாது. தண்ணீர் பாய்ச்ச வேண்டிய கட்டாயமே உங்களுக்கு இதில் வந்து தேவைப்படாது. மழை காலங்களில் மட்டும் மழை பெஞ்சுன்னா அதுக்கு தேவையான தண்ணீரை எடுத்து வச்சுக்கிறோம். உங்களுக்கு கோடை காலத்தில் வந்து அது கனியாக வந்து உங்களுக்கு திரும்பி கிடைக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பழம் கிடக்கு பாருங்கள். இதில் உள்ளதான் இப்போது ஒரு பழம் விட்டுருக்கு. அங்கே இருக்குது பழம். இப்போ நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து அந்த பழத்தை எடுக்க போகிறாரு. அதை நீங்கள் நல்லா நீங்கள் பார்க்கலாம். இப்போ நண்பர் நம்ம நண்பர் எடுக்க போகிறாரு. எடுங்க நண்பா. எப்படி நண்பா அதை ஒடிச்சு எடுக்கணும்?
இப்படி தான் மச்சான்.
இங்கே இருக்குங்களா? அங்கே அந்த இடத்துல இருக்குங்களா? ஆ, சூப்பர் நண்பா. காமிங்க பழத்தை நல்லா காமிங்க. ஆ, இது நம்ம தோப்பில் விளைஞ்சதுங்களா?
ஆமாம்,
நல்லா ஃப்ரெஷ்ஷான பழம்,
ம் நீங்களே பாருங்கள்.
நல்லா சூப்பராக இருக்குது. மக்களே அனைவரும் வாங்க, நம்ம நண்பர்கள் அனைவரும் வாங்க, அனைவரும் சாப்பிடலாம். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுக்கு வந்து வீடியோ வந்து அடிக்கடி வந்து வந்து உங்களுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கனாக்க நம்ம போடுற வீடியோ உங்கள் டிஸ்கிரிப்ஷனில் காமிக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த பக்கத்தில் இருக்க சிம்பு எல்லாமே வந்து நம்ம எடுத்து கண்டா வச்சுக்கலாம். ஒவ்வொன்றும் பார்த்தா உங்களுக்கே தெரியும் பாருங்களேன். இதெல்லாம் வந்து இதுதான் பழத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துருக்கா பார்த்தீங்களா? உங்களுக்கு வந்து நம்ம கடையில் வாங்கணுன்னா கூட கொஞ்சம் முன்னாடியே பிடுங்கிடுவாங்க. காயாக பிடுங்கி பழுக்க வச்சு உங்களுக்கு அந்த இதாக கொடுப்பாங்க. அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் புளிப்புத்தன்மை அந்த மாதிரி இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக நம்ம தோட்டத்தில் விளைஞ்சிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்கள், எத்தனை இதில் பக்க கன்றுகள் எத்தனை வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த பக்கம் வந்து இதில் ஒரு நாலு பக்க கன்றுகள் வந்திருக்கு. இங்கே பாருங்கள். இது எல்லாமே வந்து உங்களுக்கு எடுத்து வச்சிங்கனாக்க அந்தந்த இடத்துல வந்து வச்சிங்கன்னா இதுலேருந்து ஒவ்வொரு பழங்கள் வந்து காய்க்கும். நம்ம தோப்பில் வச்சு இப்போ ரெண்டு வருஷம் ஆகுது. ரெண்டு வருஷம் கழித்து தான் நமக்கு இந்த பழம் வந்து கிடச்சிருக்கு. இது மாதிரி நம்மகிட்ட வந்து நிறையா கன்றுகள் இருக்குது. இதில் தான் நம்ம பழங்கள் வந்து நம்ம இப்போ வந்து பறிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த கன்றில் வந்து இதுதான் நமக்கு முதல் பழம். இது அடுத்த பழம் பழுப்பதற்கு வந்து இங்கே ஒரு கன்று வந்து தயாராகிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பார்த்தீங்களா? இதில் ஒரு பழம் வரும் அடுத்து நெக்ஸ்ட்டு. அதே மாதிரி இதில் ஒரு பழம் நெக்ஸ்ட்டு வரும். நல்லா உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது பாருங்கள்.
உங்களுக்கு இதை வந்து விவசாயம் பண்ணுறது வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு எளிது. கற்றாழை மாதிரி தான். நீங்கள் சும்மா வச்சுட்டிங்கனாலே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அது ஒரு பாறை இந்த மாதிரி கல் இந்த மாதிரி பக்கத்தில் வச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு இந்த பழம் வந்து நல்லா வந்து விளைஞ்சிரும். நம்ம வந்து இந்த பாறை பக்கத்தில் தான் அதை வச்சுருக்கோம். பார்த்தீங்களா? இந்த பாறை பக்கத்தில் நம்ம கீழே வச்சுருக்கோம். இந்த பாறையில் விழுகிற தண்ணியில் வந்து அந்த இடத்துல போய் இங்கே கீழே விழுகிறனால நமக்கு அப்படியே இந்த இடத்துல வந்து கண்டு வந்து மேலே வந்து நல்ல பழமாக வந்து உங்களுக்கு வந்து இது உற்பத்தி ஆகுது. நல்லா பார்த்துங்க, பழம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃபுல் எல்லோவில் இருக்குது. பழம் வந்து நல்லா ஃபுல் எல்லோவில் இருக்குது. பார்த்தீங்களா? ஃபுல் எல்லோவில் இருக்குது. நல்லா ஒடிச்சு நம்ம எடுத்துருக்கோம் பாருங்கள். இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக ஒடிச்சு எடுத்துருக்கோங்களா? இதே மாதிரி இன்னொரு பழம் இருக்குது, அதையும் போய் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரெண்டு பழத்தையும் நம்ம பார்த்தோம்னாக்க ரெண்டு பழம் இன்றைக்கி நம்ம தோப்புலேருந்து பறிச்சிருக்கோம். ரெண்டு பழம் இருக்குது பாருங்கள். இது முன்னாடி பறித்தது, இது இப்போ நம்ம அந்த செடியிலேருந்து பறித்தது. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது நல்லா தெரியும். இந்த ரெண்டு பழமும் நம்ம தோப்பில் வந்து இருந்து எடுத்து பறிச்சிருக்கோம். இதுக்கு வந்து தண்ணீர் வந்து ரொம்ப அதிகம் தேவைப்படாது. பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்டில் உங்களுடைய கருத்தை பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.